இந்த பம்பு என்ன டைப்பு?
இது வந்து கரண்ட்டு நம்ம சார்ஜர் பண்ணணும், பேட்டரி பண்ணணும். ஆ சரி சரி சரி.
இப்போ இன்றைக்கி வந்து மழை பெய்துட்டு இருக்குல்ல, இதில் மருந்து அடிக்கிங்களா?
ஆ
இது செ செடிக்கு எப்படி எஃபெக்டிவாக கிடைக்குமா?
கண்டிப்பாக கிடைக்கும். ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நம்ம அடிக்கலைன்னா அது அது நோய் வந்து பரவிக்கிட்டே தான் இருக்கும்.
இப்போ வாரத்துக்கு ஒரு நாள் மருந்து அடிச்சிருவீங்க.
கண்டிப்பாக அடிக்கணும். ஆமாம்,
அப்புறம் இந்த உரம் வைக்கிறத பற்றி உங்க சொல்லுங்களேன்.
உரமும் ஒரு வாரத்துக்கு ஒரு நாள் உரம் போட்டுருவோம்.
என்ன உரம் வைப்பீங்க?
கூடுதல் டிஏபி சாணி உரம் வந்து நாங்கள் ஆரம்பத்திலே போட்டுருவோம். டிஏபி, யூரியா, பொட்டாஷ் சிறிதளவு
இந்த தொழிலை பொறுத்தவரை உங்கள் உழைப்புக்கு ஏற்ற வருமானம் கிடைக்குதா?
கிடைக்கும். ஆனால் அது பல சவால்களை தாண்டி கிடைக்கும். மழை அழிவு, நோய் பிர நோய் பிரச்சனை, மார்க்கெட்டில் விலை, ஒரு மூணு நாலு பிரச்சனைகள் இருக்குது. இதெல்லாம் இதெல்லாம் சக்ஸஸ் ஆகுனா நமக்கு வெற்றி.
இந்த பறிக்கக்கூடிய பாவைக்காய் எங்கே அனுப்புவீங்க?
மார்க்கெட் அப்டா மார்க்கெட்டு, வடசேரி க கனகமலை சந்தை.
இப்போ தண்ணி வசதியெல்லாம் அங்கே எப்படி இருக்குது?
தண்ணி வசதி இந்த இடம் பரவாயில்ல, கவர்மெண்ட்டு சரியான முறையில் வெள்ளத்தை தந்துட்டு இருக்கு.
இதில் அந்த வெண்டைக்காய் போட்டிருக்கீங்களா, ஏன் பறிக்காம விட்ருக்கீங்க?
அது வித்துக்கு.
இதை விற்று எடுத்து நீங்கள் வந்து மறுபடியும் விவசாயத்துக்கு வேண்டி பண்ணுவீங்கண்ணா.
ஆமாம் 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 ஆமாம்
சரி, ஒரு நல்ல தொழில் தான்.
ஆமாம் ஆமாம்.